திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தின் வரலாறு மற்றும் முக்கியத்துவம் பற்றி பார்க்கலாம் வாங்க. ஒரு சமயம் பிரம்மா படைக்கும் கடவுள் மற்றும் விஷ்ணு காக்கும் கடவுள் ஆகிய இருவருக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற வாதம் ஏற்பட்டது. அப்போது சிவபெருமான் ஒரு முடிவில்லாத அக்னி பிழம்பாக, நெருப்பு மலையாக அவர்களுக்கு முன் காட்சியளித்தார். அதன் அடியையும் முடியையும் ஆரம்பத்தையும் முடிவையும் தேடி கண்டுபிடிப்பவரே பெரியவர் என்று கூறினார். பிரம்மா அன்னப்பறவை உருவமெடுத்து முடியை தேடி மேலே பறந்தார். விஷ்ணு வராகம் உருவமெடுத்து அடியை தேடி பூமிக்குள் சென்றார். இருவராலும் அந்த அக்னி பிழம்பின் அடி அல்லது முடியை காண முடியவில்லை. அப்போது அவர்கள் தங்கள் தோல்வியை ஏற்றுக்கொண்டு சிவபெருமானே முழுமுதற் கடவுள் என்பதை உணர்ந்து அவரை வழிபட்டனர். அப்போது சிவபெருமான் அவர்களுக்கு திருக்கார்த்திகை நாளன்று ஒளிப்பிழம்பாக ஜோதி வடிவில் காட்சியளித்தார். சிவபெருமான் சோதி பிழம்பாக காட்சி கொடுத்த அந்த மலையே திருவண்ணாமலை என்று நம்பப்படுகிறது. அதன் நினைவாகவே கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணையும் நாளில் இந்த மகாதீப திருவிழா கொண்டாடப்படுகிறது. திருவண்ணாமலை தீபத் திருவிழா பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அதில் முக்கியமாக இரண்டு தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. பரணி தீபம் திருவிழாவின் பத்தாம் நாள் அதிகாலையில் அண்ணாமலையார் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி அதன் வழியே மேலும் ஐந்து தீபங்கள் ஏற்றி பூஜை செய்வார்கள். பின் அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து வழிபடுவார்கள். இது ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் என்ற தத்துவத்தை விளக்குகிறது. மகாதீபம் அதே நாளில் மாலை ஆறு மணிக்கு கோவிலில் உள்ள இந்த பத்து தீபங்களும் மேள தாளத்துடன் வெளியே எடுத்து வரப்பட்டு கொடிமரம் அருகில் உள்ள தீபக் கொப்பரையில் ஒன்று சேர்த்து எரிய விடப்படும். அதே நேரத்தில் மலை உச்சியில் உள்ள பெரிய கொப்பரையில் இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள மலை மீது பிரம்மாண்டமான மகாதீபம் ஏற்றப்படும். மகாதீபம் ஏற்றப்படும் போது மூலவரான அண்ணாமலையார் சன்னதியிலிருந்து அர்த்தநாரீஸ்வரர் வெளிவந்து மக்களுக்கு காட்சி தருவது ஐதீகம். இந்த மகாதீபம் தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு எரியும். திருவண்ணாமலை பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்குகிறது. இங்கு சிவனே மலையாக அமர்ந்திருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த மகாதீபத்தை தரிசிப்பது சிவபெருமானை ஒளிவடிவில் நேரில் தரிசிப்பதற்கு சமமாக கருதப்படுகிறது. நினைத்தாலே முக்தி தரும் தலம் என திருவண்ணாமலை போற்றப்படுகிறது. மகாதீபத்தை தரிசிப்பதால் வாழ்வில் உள்ள துன்பங்கள் நீங்கும் என்றும் புயல் போன்ற இயற்கை சீற்றங்களின் வேகம் குறையும் என்றும் பக்தர்களால் நம்பப்படுகிறது.